ஏன்னா அவங்க யாரும் போய் ஒரு ஒரு தடவையும் எடுத்து போய் அந்த ஜிஎஸ்டி பே பண்ணி நம்ம காயினாக வாங்கியோ அதை வந்து சேஃப்கார்ட் பண்ணுற ரிஸ்க் இதில் இல்லை. ஸோ டிஜிட்டலாக வந்து நம்ம ETF ரூட்டில் எவ்வளோ வேணால் எப்போ வேணால் வாங்கிக்கலாம். So you can accumulate it. மாதம் மாதம், வாரம் வாரம் வாங்கலாம், மாதம் வாங்கலாம். என்றைக்கு இறங்கியிருக்கோ கோல்டில் டிஜிட்டலாக வாங்கி போட்டுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் போய் கடையில் தான் போய் வாங்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு லாங்கர் டேர்ம், நான் சொல்ல மாதிரி 10-15 இயர்ஸ் அவங்க ஹோல்ட் பண்ணி என்னைக்கு அவங்க ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்களோ அப்போ அதை லிக்விடேட் பண்ணி அன்றைக்கி, ஏன்னா கோல்டோட மார்க்கெட் என்ன இருக்கோ அதோட தான் உங்கள் வேல்யூ, உங்கள் ETFோட வேல்யூ, கோல்டு வேல்யூ ஏறி இருக்கும். அன்றைக்கி எவ்வளோ பவுன் நீங்கள் வாங்கணுமோ அதுக்கு தகுந்தாப்புல அதை வந்து சேல் பண்ணி நீங்கள் வந்து அந்த ப்ரொசீட்ஸ் வச்சு வாங்கிக்கலாம். It is simple as like that.
okay. நீங்க சொன்ன மாதிரி ETFஸோ இல்ல கோல்டு ஃபண்ட்ஸோ இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரியான டிஜிட்டல் கோல்ட்ஸ்ல இது பெஸ்ட், இதை நீங்க சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அதுலேயே. ஒரு ஒரு கம்பெனியும் வந்து they have a gold ETF.
ஓகே.
நிறையா mutual fund companies like Nippon, Kotak, அந்த மாதிரி எல்லாமே கோல்டு ETFஸே வச்சுருக்காங்க.
ஓகே.
அதில் டேரெக்டாக நம்ம போய் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஃபண்டுன்னு தனிப்பட்டு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல. எதில் உங்களுக்கு வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும் அதை சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு எக்ஸிட்டுக்கும் அதான் ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்வேஸ் சூஸ் வேர் வந்து வால்யூம் ஜாஸ்தியாக இருக்குது, where they're in the market for many years, அந்த மாதிரி இருக்க ETFஸை சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷன்.
ஓகே.